கிழங்குக்கு குழம்பு ஊற்றி சாப்பிட்றது இப்போத்தான் முதல் முதல்ல. அதோட வந்து கிழங்கையும் ஒரு பகுதி மீனையும் நம்ம அப்படியே ஒன்றா இணைச்சுக்கிடுவோம். அப்படியே இணைச்சிட்டு அப்படியே நல்லா குழம்புக்குள்ள முக்கிட்டு கிழங்குக்கு மீன் புளி மிளகா கிழங்கு
புளி மிளகு
ப்ரோ, நீங்க சாப்பிடலையா?
சாப்பிடலாம், சேர்ந்து சாப்பிடலாம்.
வாங்க வாங்க சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த மாதிரி காம்பினேஷன். இந்த மாதிரி காம்பினேஷன் நமக்கு யார் சொன்னாலும் நம்ம குமரி மீனவன் தான். நல்லா இருக்கு.
அப்பா, உண்மையிலே இது ஒரு புது காம்பினேஷன் தான். ஏன்னா நம்ம
மிளகாலாம் வாங்கியாச்சு,
சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவுக்கு ரொம்ப டேஸ்ட், ரொம்ப ரொம்ப டேஸ்ட். அதாவது
இப்ப வழக்கல்ல 4 பேருக்கு
என்ன யாருக்கும் வேண்டாமா? இல்லையா? எத்தனை இருக்கு தட்டு?
வணக்கம், welcome to Kumari Meenavan. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வந்து நடுக்கடலில் விசைப்படகுல வந்து கிழங்கும் புளிமிளகும் சமைச்சு சாப்பிட்ருக்கோம். அதுவும் யார் கூடனா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஃபிஷ்ஷிங் யூடியூபர் எல்லாரோட சேர்ந்து எல்லாருமே இப்போ ஒரு பொங்கல் மீட்டப்னு ஒன்று நாங்கள் நடத்தியிருந்தோம். அது வந்து கன்னியாகுமரியில் நம்ம ஃப்ரெண்டு போட்டில் தான் நடத்தியிருந்தோம். ஸோ அந்த டைமில் வந்து எல்லா யூடியூபர்ஸும் இங்கே வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம கன்னியாகுமரி ஸ்பெஷல் கிழங்கும் புளிமிளகும் சமைச்சு கொடுத்து சாப்பிட வச்சுருந்தோம். ஸோ சாப்பிட்டுட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டியிருக்கோம். வேறு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமையாக ஒரு ஃபிஷ்ஷிங் டிஜிட்டல் ஃபெஸ்டிவல் அப்படின்னு நடத்த போகிறோம், ஃபிஷர்மேன் டிஜிட்டல் ஃபெஸ்டிவல்னு. அது என்றைக்குன்னா மே 1ஆம் தேதி. இடம் வந்து கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். அதில் வந்து என்ன நடக்க போகிறோன்னா, ஒட்டுமொத்த சப்ஸ்கிரைபர்ஸையும் கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய மீன் விருந்தே வச்சலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதோட அப்டேட் எல்லாம் அடுத்தடுத்து நாங்கள் வந்து சொல்லுவோம். இப்போ கன்னியாகுமரியில் வந்து பொங்கல் மீட்டப் நடந்தது. போட்டில் வச்சு பொங்கல் எல்லாம் கொண்டாடி வீடியோ போட்டிருந்தோம். பார்க்கலன்னா அடுத்தடுத்த வீடியோவாக போட்டிருக்கோம், போய் பாருங்கள். இப்போ எல்லாருமே எல்லா யூடியூபர்ஸுமே புளிமிளகும் கிழங்கும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எப்படி சாப்பிட்றாங்க, அவங்க என்ன ரிவ்யூ சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டியிருக்கோம், பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.
கிழங்குக்கு குழம்பு ஊற்றி சாப்பிட்றது இப்போத்தான் முதல் முதல்ல. அதோட வந்து கிழங்கையும் ஒரு பகுதி மீனையும் நம்ம அப்படியே ஒன்றா இணைச்சுக்கிடுவோம். அப்படியே இணைச்சிட்டு அப்படியே நல்லா குழம்புக்குள்ள முக்கிட்டு அப்பா, உண்மையிலே இது ஒரு புது காம்பினேஷன் தான். ஏன்னா நம்ம எத்தனை வெரைட்டியில கடல் மீன் சமைச்சு சாப்பிட்டு இருப்போம். ஆனா இந்த கிழங்கு வந்து சாப்பிட்றது உண்மையிலே சூப்பரா இருக்கு. ஏன்னா இவங்க நம்மள்ட்ட சொல்லும் போதே எனக்கு தெரியும் இது சுவையா இருக்கும். ஏன்னா ஒரு நல்லா சாப்பிட்ற தெரிகிறவங்களுக்கு, கடலை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இந்தந்த காம்பினேஷன்ல பண்ணுனா நல்லா இருக்குன்னு தெரியும். ஆனா நான் எதிர்பார்த்ததுல ஒரு துளியளவு கூட குறைவில்லாம சூப்பரான டேஸ்ட்ல இருக்குது.
கிழங்குக்கு மீன் ஏதோ இதுங்க பேரு புளி மிளகா கிழங்கு.
புளிமிளகு புளிமிளகு
இதுல வந்து மீனை போட்டு சமைச்சு சாப்பிடும்போது வேற லெவல்ல டேஸ்டா இருக்கு. சாப்பாடு சாப்பிடாம கிழங்க வச்சு குழம்புல சாப்பிடும்போது உண்மையா சூப்பரா இருக்கு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமா, நிறைய சாப்பிடலாம், சேர்ந்து சாப்பிடலாம்.
ப்ரோ, நீங்க சாப்பிடலையா? வாங்க வாங்க, சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த மாதிரி காம்பினேஷன். இந்த மாதிரி காம்பினேஷன் நமக்கு யார் சொன்னாலும் நம்ம குமரி மீனவன் தான். நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி சாப்பிடுறேன்.
ராஜனா சொல்லுங்க, புளி மிளகு கிழங்கு எப்படி இருக்கு?
சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு ரொம்ப டேஸ்ட், ரொம்ப ரொம்ப டேஸ்ட். அதாவது அது முன்னாடி கப்ப இந்த கிழங்கு பேர் என்ன? கப்ப கிழங்கு, மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்குக்கு அந்த பாறை மீன் குழம்புக்கு அப்பா சரியா டேஸ்ட் உண்மையிலே. அதெல்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்கேன் நான்.